வீட்டு வசதி கடன் உத்தரவாத திட்டத்திற்கான மொத்தம் தொன்னூற்று மூவாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒரு விண்ணப்பங்கள் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மொத்த நிதி உத்தரவாதம் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு புள்ளி பதினான்கு பில்லியன் ரிங்கிட் என்று வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமிங் கூறினார். இதுவரை பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த தொகை என்று வர்ணித்த அறுபத்தி ஏழு சதவீதம் பெறுநர்கள் மூன்று லட்சம் ரிங்கிட்டுக்கும் குறைவான விலையில் அவ்வீடுகளை வாங்குபவர்கள். இது அரசாங்கத்தின் மலிவு விலை வீட்டு வசதி நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பெரும்பாலான ஒப்புதல்கள் பி ஃபார்ட்டி குழுவிற்கு வழங்கப்பட்டன என்றும் இது திட்டத்தின் முக்கிய இலக்கு குழுவாகும். எச் ஏ கே பி மூலம் வாடகைக்கு சொந்தமாக நிதியளிப்பதன் மூலம் இலக்கு குழுக்களுக்கு இந்த நிதியுதவி முயற்சியை விரிவுபடுத்துவதையும் அமைச்சகம் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். இன்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற தேசிய மலிவு வீட்டு வசதி கவுன்சில் கூட்டத்தில் இது எழுப்பப்பட்ட விஷயங்களில் ஒன்று என்று ஙா மேலும் கூறினார். எச் ஏ கே பி என்பது நிலையான வருமானம் இல்லாத தனிநபர்கள், அதாவது கிக் தொழிலாளர்கள் மற்றும் சிறு வணிகர்கள் வீடுகளை சொந்தமாக்க உதவுவதை நோக்கமாக கொண்ட ஒரு அரசாங்க முயற்சியாகும். இந்த திட்டத்தின் மூலம் வழக்கமான வழிகள் மூலம் நிதியுதவி பெறுவதில் சிரமப்படுபவர்களுக்கு அரசாங்கம் வீட்டுக்கடன் உத்தரவாதங்களை வழங்குகிறது என அமைச்சர் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.